N P P பிரச்சாரங்களில் ஒலித்த விடுதலை புலிகளின் பாடல், விளக்கமளித்த பொதுச் செயலாளர். காணி சுவீகரிப்பை நடைமுறைப்படுத்தினால் அரசை ஸ்தம்பிக்கச் செய்வோம், கஜேந்திரகுமார் எச்சரிக்கை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இதுவரை பதிவான வாக்குகள். கல்கிசை இளைஞனின் படுகொலை, போதைப்பொருள் வர்த்தகத்தில் தாயாருக்கும் தொடர்பு. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் பதினோரு மாணவர்களுக்கு வகுப்பு தடை. நான்கு மாதங்களுக்குள் நாற்பத்தி இரண்டு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள். தொடர்வென விரிவான செய்திகள். தமிழ் தேசியவாதம் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளுடன் நெருக்கமாக தொடர்புடைய தமிழ் மொழி பிரச்சார பாடல்களை வடக்கு மற்றும் கிழக்கில் வெளியிட்டுள்ளமை குறித்து தேசிய மக்கள் சக்தி கருத்து வெளியிட்டுள்ளது. தங்களது கட்சிக்கும் அந்த பாடலுக்கும் தொடர்பில்லை என்று தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நிகால் அபேசிங்க தெரிவித்துள்ளார். அதாவது விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஒரே மாதிரியானவர்கள் என்று வரிகள் எழுதப்பட்ட பாடல் ஒன்றை அண்மையில் பிரச்சாரத்திற்காக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளனர். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் இவ்வாறான பிரச்சார நடவடிக்கைக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் எதிர்ப்பை வெளியிட்டுள்ள நிலையில் நிகால் அபேசிங்க இவ்வாறு பதிலளித்துள்ளார். இதுகுறித்து கருத்து வெளியிட்ட பொதுச் செயலாளர், வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள சில இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட சில காணொலிகள் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளம்குமரனின் முகநூலில் டேக் செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்திக்கோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு அந்த காணொலிகளுடன் எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய காணொலிகள் டேக் செய்யப்படுவதில் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை எனவும் கூறியுள்ளார். அத்துடன் சில இளைஞர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் இளம்குமரனின் முகநூலில் காணொலிகளை உருவாக்கி டேக் செய்துள்ளனர் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த நாடாளுமன்ற உறுப்பினரின் அனுமதியின்றி முகநூலில் காணொலிகளை டேக் செய்ய முடியாது என பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக யாழ் மாவட்டத்தில் இதுவரை முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையான காலப்பகுதியில் வாக்களிப்பு நிலவரம் இவ்வாறு அமைந்துள்ளது. அத்துடன் தேர்தல் மாவட்டங்கள் பலவற்றில் வாக்குப்பதிவு வீதம் நாற்பது வீதத்தை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இதுவரை பதிவான வாக்குப்பதிவு வீதம் முறையே மன்னார் நாற்பத்தேழு வீதம், பதுளை நாற்பத்தெட்டு வீதம், மொனராகலை நாற்பத்தி மூன்று வீதம், திகாமடுல்ல நாற்பத்தொரு வீதம், கேகாலை நாற்பது வீதம், அனுராதபுரம் நாற்பது வீதம், கிளிநொச்சி முப்பத்தொன்பது வீதம், மட்டக்களப்பு முப்பத்தெட்டு வீதம், புத்தளம் முப்பத்தெட்டு வீதம், ரத்தினபுரி முப்பத்தேழு வீதம், கம்பகா முப்பத்தாறு வீதம், யாழ்ப்பாணத்தில் முப்பத்தி நான்கு என பதிவாகியுள்ளது.
கடந்த மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் திகதி வெளியிடப்பட்ட வடக்கின் நான்கு மாவட்டங்களுக்கான காணி சுவீகரிப்பு தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு நடைமுறைப்படுத்தப்படுமானால் அரசை ஸ்தம்பிக்கச் செய்வோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மேலும் முள்ளிவாய்க்கால் யுத்த காலத்தில் ஆவணங்களை இழந்த மக்களின் துயரறிந்து வர்த்தமானியை அரசு மீளப்பெற வேண்டும் என்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் கொக்குவில் பகுதியில் அமைந்துள்ள தலைமை அலுவலகத்தில் ஊடக சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி விசேடமாக காணிகளை குறிவைத்து அரச காணி அல்லாத தனியார் காணிகள் அனைத்தும் அடையாளம் காணுகின்ற நோக்கில் அரசு அடிப்படை முயற்சிகளை கட்டவிழ்த்து விட்டுள்ளது. பிரித்தானிய ராஜ்ய காலத்தில் பிரித்தானிய அரசு காணிகளை தமக்கு கீழ் கொண்டுவர கொண்டு வந்த சட்டத்தை பயன்படுத்தி இன்று இந்த வர்த்தமானி அவசர அவசரமாக வெளிவந்திருக்கின்றது. எமது நாட்டிலே கிட்டத்தட்ட எழுபது வருடங்களுக்கு மேலாக இனப்பிரச்சினை பூதாகரமாக வளர்ந்து விடப்பட்டு பின்னர் இப்போராட்டம் அரசினால் பயங்கரவாதமாக கொச்சைப்படுத்தப்பட்டு பயங்கரவாத தடுப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இருந்தும் இதுபோன்ற பல்வேறு சட்டமூலங்களை வைத்துக் கொண்டும் இந்த வர்த்தமானி தமிழ் மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் நோக்கில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழீழ மக்களின் அரைவாசி நிலப்பரப்பில் இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சம் மக்கள் யுத்த காலங்களில் அன்று அவசரமாக வெளிக்கிட்டு இந்தியாவில் வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் வடக்கு வவுனியா மாவட்டத்தை தவிர ஏனைய கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு ஆகிய நான்கு மாவட்டங்களில் தனியார் காணிகள் நிரூபிக்க முடியாது வெளியிடப்பட்டுள்ளன என தெரிவித்தார். கல்கிசையில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு பின்னணி தொடர்பில் போலீசார் பல முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளனர். கல்கிசை கடற்கரை வீதியில் நேற்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த இளைஞன் ஒருவர் உயிரிழந்தார். கலபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியால் இளைஞன் மீது துப்பாக்கி சூடு மேற்கொண்டிருந்தனர். தெஹிவளையை சேர்ந்த பத்தொன்பது வயதான இளைஞர் ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தாய் முன்னெடுத்து வந்த போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு எதிராக செயற்படும் மற்றுமொரு போதைப்பொருள் கும்பலால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு மர்ம நபர்களால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். படோவிட்ட பகுதியை மையமாக கொண்ட இரண்டு பாதாள உலக கும்பல்களுக்கிடையிலான மோதலின் விளைவாக இந்த கொலை நடந்துள்ளது. இறந்த இளைஞர் ரிஸ்மி பட்டோவில கோஸ் என்பவரின் மூத்த சகோதரியின் கணவரின் மைத்துனியின் மகன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். போலீசாரின் கூற்றுப்படி அவர் மீது போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களும் சுமத்தப்பட்டுள்ளன என்றும் மேலும் அவர் மீது விசாரணைக்காக நீதிமன்றத்தில் முன்னிலையாக திட்டமிடப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வரும் இசாறு செவ்வந்தியை போன்று தோற்றமுடைய மற்றுமொரு பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் குளியாப்பிட்டி பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குளியாப்பிட்டி காணி பதிவு அலுவலகத்திற்கு வந்த நிலையிலேயே குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் அண்மையில் இசாறு செவ்வந்தியை போன்ற உருவமைப்பு கொண்ட பெண்கள் அனுராதபுரம் மற்றும் மத்துகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த நான்கு மாத காலப்பகுதிக்குள் இலங்கையில் நாற்பத்தி இரண்டு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. ஜனவரி மாதம் தொடக்கம் இலங்கையின் பல்வேறு பிரதேசங்களில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. மேற்குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் காரணமாக தற்போதைக்கு இருபத்தொன்பது பேர் வரை உயிரிழந்துள்ளனர். அதே நேரம் காயமடைந்தவர்களில் ஒரு சிலர் இன்னும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேற்குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் ஒரே ஒரு சம்பவத்தில் மட்டும் எந்த ஒரு நபரும் பலியாகவோ எவருக்கும் காயமோ ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சப்ரஹமுவ பல்கலைக்கழகத்தில் பகடிவதை சம்பவத்தின் எதிரொலியாக பதினோரு மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சப்ரஹமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தின் இரண்டாம் ஆண்டில் கல்வி கற்ற மாணவர் ஒருவர் பகடிவதை காரணமாக தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருந்தார். இந்நிலையில் சம்பவம் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ள குற்றப்புலனாய்வு போலீசார் நான்கு மாணவர்களை சந்தேகத்தின் பேரில் கைது செய்து நீதிமன்றத்தினூடாக விளக்கமறியலுக்கு அனுப்பியுள்ளனர். இதற்கிடையே பல்கலைக்கழக நிர்வாகம் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பின்னர் மேற்குறித்த நான்கு மாணவர்கள் உள்ளிட்ட பதினோரு மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மறு அறிவித்தல் வரை அவர்கள் பல்கலைக்கழக வளாகத்தினுள் பிரவேசிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.